பழனியில் தைப்பூச திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனாக காவடி ஆட்டத்தை தற்போது வெளிப்படுத்தி வருகிறார்கள். காட்சிகளை பார்த்து வருகிறோம். தொடர்ந்து அங்குள்ள கள நிலவரங்களை தருகிறார் செய்தியாளர் குணசேகரன். குணசேகரன், எந்த அளவுக்கு சிறப்பாக இந்த தைப்பூச திருவிழா என்பது பழனியில கொண்டாடப்பட்டு வருது? இதற்காக என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு?
நிச்சயமாக முருகப்பெருமானினுடைய மூன்றாம் படி வீடா படை வீடான பழனியில் தைப்பூசம் அப்படிங்கிறது ஒரு மிக பிரபலமாகவும் ஒரு கோலாகலமாகவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. கடந்த பத்தொன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய இந்த விழாவினுடைய மிக முக்கிய நிகழ்வான இன்று தைப்பூச திருவிழா என்பது இன்றைக்கு வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து திரண்டு இருக்காங்க. குறிப்பாக நேற்று திருக்கல்யாண நிகழ்ச்சி வெகு விமரிசையாக நடைபெற்றது. முத்துக்குமாரசாமி வள்ளி தெய்வானையுடைய அந்த திருக்கல்யாண நிகழ்ச்சியை தொடர்ந்து இன்று மாலை வந்து திரு தேரோட்டம் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வுகளில் பங்கேற்பதற்காக கடந்த சில தினங்களுக்கு முன்பாகவே பல்வேறு ஊர்களில் இருந்து சாறை சாறையாக ஏராளமான ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பழனியை நோக்கி வந்தார்கள். குறிப்பாக அவர்கள் அனைவருமே பாத யாத்திரையாக பழனியை நோக்கி வந்தவர்கள் தான். அது மட்டும் இல்லாமல் பல்வேறு வகையான காவடிகளை அவர்கள் எடுத்து வந்து இங்கு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக வந்திருக்கிறார்கள். தற்பொழுது நான் நிற்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறது இந்த பழனியுடைய கிரிவல பாதையில கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நான்கு கிலோமீட்டர் சுற்றளவிற்கு முழுமையாக பக்தர்கள் கூட்டமாகவே நிரம்பி வழிகிறது. இங்கு வரக்கூடிய பக்தர்கள் காவடி எடுத்து ஆடியபடியே ப முருகனை தொழுது கொண்டு அப்படியே கிரிவலத்தை சுற்றி வருகிறார்கள். இது மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுடைய பல்வேறு பக்தி பாடல்களை பாடியபடி ஒரு பரவச நிலையில இந்த சுற்றி வரக்கூடிய அந்த காட்சிகளை வந்து நம்மால காண முடிகிறது. இங்கு மட்டும் இல்லாமல் மலை மேலுமே ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்வதற்காக அங்க அந்த பகுதியில் இருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் இருக்காங்க. எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? பாத யாத்திரையா வந்தீங்களா?
கோயம்புத்தூர்லேருந்துங்க சார்.
எவ்வளவு நாள் ஆச்சு? எப்படி இருக்குங்க?
நாலு நாள் ஆச்சுங்க சார். சார் நாலு நாள் ஆச்சுங்க சார். கோயம்புத்தூர்லேருந்து வர்றதுங்க, விளாங்குறிச்சி.
கோயம்புத்தூர் மாவட்டம் விளாங்குறிச்சி ஊர். அங்கிருந்து நாங்கள் இப்போ வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சுங்க. வசதியாக எல்லாம் இருக்குது. ஏன்னா கூட்டம் மட்டும் கொஞ்சம் கா ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது நீ மேலே போனால் தான் தெரியும். நாங்கள் கிரிவல பாதையில் இப்போ சாமி ஆடி ஊர்வலமாக வந்துட்டு இருக்கோம். இது முடிச்சுட்டு நாங்கள் மேலே போனால் தான் தெரியும் என்னங்கிறது. ஆனால் விளாங்குறிச்சி மாவட்டத்துலேருந்து வந்துக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்க வந்துட்டு போறதுனால என்ன மாதிரியான நன்மைகள்லாம் உங்களுக்கு கிடைக்குதுன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு?
எப்படி சொல்கிறதுங்க, வேலை இல்லாத திண்டாட்டம் கூட கொஞ்சம் ஒளி இல்லை. எந்த முருகனை வேண்டி நாங்கள் வர்றோம். ஏதோ ஒரு நல்லது பண்ணுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. அந்த வேண்டுதல் வேண்டி நல்லா இருந்தால் நல்லதுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும், தமிழ்நாட்டில் எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆக வெற்றிவேல் முருகனுக்கு.
திருப்பூர்லேருந்து வரோங்க சார். முருகனை நல்லா கும்பிடலான்னு வந்திருக்குறோங்க. நல்ல பலன் இருக்குது. நாங்கள் பத்து வருஷமாக வந்துட்டுருக்குறோம். பாட்டை மொத்தம் திருப்பூர்லேருந்து.
ஹலோ, ப பக்தர்கள் சரியான கூட்டமாக இருக்கிறாங்க.
நீங்க இப்ப இப்ப எவ்வளவு நாளா அங்கிருந்து நடந்து வந்தீங்க? எந்த ஊர்ல வந்திருக்கீங்க?
அஞ்சு நாள் அஞ்சு நாள் அஞ்சு
இங்க சாமி தரிசனம் பண்ண முடியுதா? உள்ள வரும்போது எவ்வளவு கிர- கூட்டம் இருக்கு? எப்படி இருக்கு?
உள் உள்ளேயே போக முடியாத அளவுக்கு கூட்டமாக இருக்குதுங்க சார். நான் அஞ்சு நாளாக கூட்டமாக தீர்றது இல்லை. சரியான கூட்டம். உள்ளே வந்து என்ன கிரிவலம் சுற்றும் போது என்ன கூட்டமாக தீர்றது இல்லைங்க. ஒரே நெரிசலாக இருக்குது. அந்த அம்மா கிட்ட கொடுங்க பேசிட்டு. அம்மா.
இன்னும் கூட இங்க வந்து பெண் பக்தர்கள் இருக்காங்க, நம்ம கிட்ட பேசலாமா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? சாமி தரிசனம் பண்ணீங்களா? எப்படி இருக்கு?
சென்னையிலேருந்து வந்துட்டுருக்கோம் சார். சென்னையிலேருந்து வந்துட்டுருக்கோம். ஒரு எட்டு வருஷமாக வந்துட்டுருக்கோம். ரொம்ப ஒரு ஒரு கஷ்டமான ஒரு இதுதான் நினைக்கிறேன். ரொம்ப கடவுள் புண்ணியத்தில் நாங்கள் அந்த முருகரை வேண்டிக்கிட்டு வந்துட்டுருக்கோம். எல்லாமே நல்லதாகவே நடந்துகிட்ருக்கு சார்.
நேற்று சரியான கூட்டங்க சார். கால் பாருங்க வீங்கிட்டு காலெல்லாம் மிதிச்சிட்டாங்க சார். நாங்கள் விளாங்குறிச்சிங்க சார். அங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குதுங்க. நான் சீக்கிரமாக சாமியை நாங்கள் பார்க்கணுன்னு ஆவலோடு இருக்கிறோங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.